மக்கள் அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வந்த ஒரு அதிர்ச்சியான தகவலை பற்றி தான் பார்க்க போகிற மக்களே. அதற்கு முன் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய வாடிக்கையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அரசியல் தொடர்பான நிகழ்வுகளை தினந்தோறும் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாருங்கள் மக்களே, வீடியோக்குள்ளே போகலாம். சறுக்கும் அதிமுக, சொதப்பும் த.வெ.க, உச்சத்தில் இருக்கிறது நமது திமுக கட்சி. அதாவது திமுக தான் அடுத்து வரும் 2026 சட்டப்பேரவைத் தேர்தலில் வெற்றி பெறுவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா மக்கள் கருத்து கணிப்பு வந்திருக்கிறது. இதனை அடுத்து மிக மிக முக்கியமான விஷயம் என்னவென்று பார்த்தீங்கன்னா, நமது த.வெ.க என்னத்தான் முன்னிலையில் வந்து கொண்டிருந்தாலும் ஒரு சில விஷயங்களை செய்து சொதப்பி இப்பொழுது பின்னடைவு தள்ளப்பட்டதுதான் சொல்லலாம். அதிமுக சொல்லவே வேண்டாம். அவர்கள் கட்சியிலான முக்கிய புள்ளிகளை அனைவரையும் நீக்கி நீக்கி வந்து பார்த்திங்கன்னா அவர்கள் ஒரு சறுக்கும் அதிமுக மாறிட்டார்கள். அதாவது சரிவை நோக்கி போகிற அதிமுக கட்சி அது போல தான் ஆகிவிட்டது மக்களே. இதனையடுத்து உச்சத்தில் தான் இருக்கிறது நமது திமுக கட்சி. ஆகையால் வரும் 2026 சட்டப்பேரவைத் தேர்தலில் இதில் எங்கடா நாம் தமிழர் கட்சி என்று கேட்டீங்கன்னா, நாம் தமிழர் கட்சி ஒரு சரிவையே காணாத கட்சியாக தான் இத்தனை வருட காலமாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. அதற்கு முக்கிய காரணமான நமது விஜய் அவர்களை தான் கூறியிருந்தார்கள். ஏன் வந்து பார்த்திங்கன்னா, கட்சி ஆரம்பிக்கும் பொழுது கடைசியாக நமது நாம் தமிழர் கட்சி கூட்டத்தில், பொதுக்குழு கூட்டத்தில் நமது விஜய் அவர்கள் கலந்து கொண்டு தன் கையை வந்து பார்த்திங்கன்னா மக்களிடம் தூக்கி பாய் காமிச்சது வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது பெரிய சிக்கலில் வந்து முடிகிறது. அதாவது என் தம்பியை என் கூட ஆதரவாக இருக்கிறான் என சொல்லி நிறைய தளபதி ரசிகர்கள் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவாக மாறினார்கள். அது மட்டும் இல்லை, நமது சீமான் அவர்கள் பேச்சில் மயங்காதவர்களே கிடையாது. ஏனென்று பார்த்திங்கன்னா அவர் பேச்சினால் கர்ஜிக்கும் சிங்கத்தை போல வந்து பார்த்திங்கன்னா பேசிக்கொண்டே இருக்கிறார். ஆகையால் ஆனால் அவர்களுக்கு எதிரிகள் எதிர்ப்புகள் எங்கிருந்து வருகிறது என்றால், அவர் இப்பொழுது ஒரு மாதிரியாக பேசுகிறார், அப்பொழுது வேறு மாதிரியாக பேசுகிறார். இதனாலே வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு ஆதரவு மிகவும் குறையும் என இப்போ வரும் 2026 சட்டப்பேரவைத் தேர்தலை எதிர்பார்க்கலாம் மக்களே. இதனை அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அதிமுக கட்சி சொல்லவே வேண்டாம், மக்களிடத்தில் ஒரு மிகப்பெரிய ஆதரவை எட்டியுள்ளது. இதனையடுத்து மீண்டும் வரும் 2026 சட்டமன்ற தேர்தலில் அவர்கள் வெல்வதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. இதில் எந்த ஒரு கருத்து வேறுபாடும் இல்லை மக்களே. இதனை அடுத்து ஒரு மிக மிக முக்கியமான விஷயம், நமது த.வெ.க கட்சி அனைத்து விதமான பொதுக்குழு கூட்டம் வந்து ஆர்ப்பாட்டம், கண்டன ஆர்ப்பாட்டம் என பலதில் ஈடுபட்டிருந்தாலும் அவர்களுக்கு ஆதரவு மக்களிடம் இன்னும் அதிகமாக வரவில்லை என எதிர்பார்க்கலாம். ஏன் வந்து பார்த்திங்கன்னா இளைஞர்களின் ஆதரவு முழுமைக்கும் முழுமையாக தவெகத்தான் இருக்கிறது. அதில் எந்த ஒரு கருத்து வேறுபாடும் இல்லை. ஆனால் மக்கள் அனைவருமே தவெகவுக்கு சப்போர்ட் பண்ண வேண்டாம். அவர்கள் இன்னும் கடுமையாக உழைக்க வேண்டும். இன்னும் ஓரிரு மாதங்கள் தான் இருக்கிறது வரும் 2026 சட்டமன்ற தேர்தல் வருவதற்கு. அதற்குள் த.வெ.க கட்சி அக்கட்சியை பலப்படுத்திக் கொள்ளும் என எதிர்பார்க்கலாம். நமது அதிமுக கட்சியிலிருந்து பல பேர் விலகி விலகி போகிறதுனாலே அக்கட்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய சருகு தான் வந்து பார்த்திங்கன்னா காண்கிறது. ஆகையால் மக்களை பொறுத்திருந்து பார்க்கலாம். வரும் 2026 சட்டமன்ற தேர்தலில் எந்த கட்சி ஆட்சி அமைக்கும் என்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.